KadavuleAjithey
சும்மா ஏன் கத்துற காலையிலேயே?
இப்படித்தானே ஊர் ஃபுல்லாக கத்திட்டு இருந்தாங்க. அதுக்குதான் அஜித் சார் வந்து அறிக்கையை விட்டு க்ளோஸ் பண்ணி விட்டார் நேற்று நைட்டு. இந்த கடை வந்து ஐயோ சொல்லக்கூடாது, இந்த கா டேஷ் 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 அறிக்கை விட்டார். இது வந்து புதுசு கிடையாது அவர் ஃபேன்ஸுக்கு. இந்த மாதிரி அநாகரிகமா ஏதாவது பண்ணிட்டு அவர் அறிக்கையை விட்டு அவங்கள வாயடிக்கிறது. அது மாதிரி இந்த ajithey kadavule அப்படிங்கிற கோஷம் வந்து ஃபேன்ஸோட ஒரு முட்டாள்தனத்தால் ஆரம்பிக்கப்பட்டு கடைசியில வந்து ஸ்டூபிடிட்டியை வந்து ஒரு ஃபன்னா பார்க்கப்பட்டு எப்படி நம்ம மக்கள் வந்து ஆமை அணில் அப்படிங்கிற ஒரு டேர்மே வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு ஒரு ஃபன்னா பார்த்தாங்க. அந்த மாதிரி இந்த கடவுளே அஜித் அப்படிங்கிற ஒரு கோஷம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல, பேன் இண்டியா இல்ல, வேர்ல்டு ஃபுல்லா ட்ரெண்ட்ல இருந்துச்சு. ஈவன் ஃபாரினர்ஸ் கூட அஜித் யாருன்னு தெரியாது, இல்ல கடவுள்ல என்ன மீனிங் தெரியாது, அவங்க கூட வந்து கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த கோஷத்தோட ஆரிஜின் என்ன, எதுக்கப்புறம் இப்படி ட்ரெண்ட் ஆச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒரு வீடியோ ஹோட்டல்ல வந்து கொத்து பரோட்டா போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பீட்டுக்கு ஏற்ற மாதிரி கடவுளே அஜித்தே அப்படிங்கிறது கத்துறாங்க. ஆனா இதான் ஆரிஜினான்னு கேட்டா இதுவும் கிடையாது. இது யாரு ஆரம்பிச்சா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து விஜய் கடவுளே அப்படின்னு சொல்றதும், அஜித் ஃபேன்ஸ் வந்து அஜித்தை கடவுள், மனித கடவுள் அப்படிலாம் சொல்லி கத்துறதும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல, அப்புறம் போஸ்டர்லாம் ஓட்டுறது, இதெல்லாம் வந்து வழக்கமா இருந்து வந்தது தான். இதுலயுமே நிறைய அஜித் ஃபேன்ஸோ இல்ல விஜய் ஃபேன்ஸோ வந்து சண்டை போட்டு தான், ஏய் நான் தாண்டா ஃபர்ஸ்ட், நீ தாண்டா ஃபர்ஸ்ட், யார் அவங்களோட ஐடல் வந்து ஃபர்ஸ்ட் கடவுள் அப்படிங்கிறது கூப்பிட்டது நமக்கு தெரியாது. ஆனா இது வந்து ஒரு கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறதுக்கான ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறதா வந்து நான் சொல்ல வேண்டியது.
அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைண்ணா.
இந்த டேர்ம் எப்படி உருவாகி இருக்கும்னா, அவங்க வந்து அவங்களோட ஐடல்ஸை வந்து ஒரு காட் லெவல்ல வச்சு பாக்குறது. குறிப்பா சொல்லணும்னா கட் அவுட்டுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி மாலை போட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க போட்டோ வச்சு அதில் பூஜை பண்றது, விஜய் கடவுளே அஜித்தை கடவுளே அப்படின்னு சொல்றது, அண்ணே எங்கே வாருனே படத்துல வந்துனே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில வந்து கடவுளே அஜித்தேன்னு கத்திட்டு போறது.
படத்துல வந்துனே எங்க பாருனே.
ajithey kadavule kadavule ajithey.
சொல்லுங்க, நின்று சொல்லிட்டு போங்க. ஏன் ஓடுறீங்க? வந்து நின்று இல்ல, போகாம நின்னு
யார் ஓடுறா? Thala ரசிகர். படையே வந்தாலும் தடையே இல்லாம ஓட்டி ஓட்டு போய்கிட்டே இருப்போம். ஜாவால.
அதுக்கப்புறம் வந்து தலையே சரணம் எதிர்த்தால் மரணம் அப்படிலாம் சொல்றது, இந்த மாதிரிலாம் வந்து அவங்கள ஐடலைஸ் பண்ணி கடவுளா பாக்குறது வந்து ஒரு ஸ்டூபிடிட்டில இருந்து ஆரம்பிச்சது தான் வந்து இந்த கோஷம். இதை வந்து அஜித் சார் வந்து அறிக்கை விட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரா என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் வந்து அறிக்கை விடுறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள்ல அறிக்கை விட்டு ஃபேன்ஸோட வாய் அடைச்சிருக்காரு. அதில் குறிப்பா சொல்லணும்னா, என்னை தலைன்னு யாரும் கூப்பிடாதீங்க, என்னை வந்து என் பேர் மட்டும் சொல்லி கூப்பிடுங்க, இல்லைன்னா என்னோட இனிஷியல்ஸ் வச்சு கூப்பிடுங்க, அதாவது ஏகேன்னு கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை கேட்டு நிறைய மெச்சூர்டான ஃபேன்ஸ் வந்து ஓகே இனிமே அப்படியே கூப்பிடுறோம், அவரோட இஷ்டம், அவருக்கு வந்து அது அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். சில மெச்சூரிட்டி இல்லாத ஃபேன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, இனிமே என்ன தலைன்னு கூப்பிடாதீங்க, ஓகே தலை, இனிமே என்ன மனித கடவுள்னு கூப்பிடாதீங்க, ஓகே கடவுளே அப்படி சொல்லிடுவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், அஜித் ஃபேன்ஸ்ல வந்து மெச்சூரிட்டி இல்லாமல் எப்படி இருப்பாங்க, அவங்க தான் மங்காத்தா பார்த்ததுக்கு அப்புறமே மெச்சூரிட்டி வந்திருக்குமே அப்படின்ட்டு நீங்க நினைச்சிருப்பீங்க. எப்படி அஜித் ஃபேன்ஸ் வந்து வலிமை அப்டேட் வந்து உலகம் ஃபுல்லாக கேட்டு கடைசியில் கிரிக்கெட் ஸ்டேடியம் போயிட்டு அங்கே விளையாடுற பிளேயர்ஸ்ட்ட முதற்கொண்டு வலிமை அப்டேட்டுன்னு கேட்குற நிலைமை வந்துச்சோ,
வலிமை அப்டிடிக்கா? இதுல வலிமை அப்டிடிக்குன்னு எழுதல, என்னத்துல போடுறிய லூசு போயிடலாம்.
எவ்வளோ வந்து மூவிஸை தமிழ்நாட்டில் என்ஜாய் பண்றோம், எவ்வளோ வந்து அது மேல ஒரு பேஷனட்டா இருக்கும், இல்ல லிட்டரலா ஒரு பைத்தியமா இருக்குங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். நான் பவுண்டரி லைன்ல நின்றுட்டே இருந்தேன் போலிங் போடும்போது. அப்ப திடீர்னு ஒருத்தர் வந்து
அஸ்வின் வலிமை அப்டேட்.
என்னையா சொல்ற வலிமை அப்டேட், வலிமையா வலிமை என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் ரொம்ப ஆடி போயிட்டேன். அப்புறமா தான் போய் கூகுள் பண்ணி பார்த்தேன், என்னடா இது அப்படின்னு யோசிச்சா என்னால சிரிப்பு தாங்கவே முடியல. வலிமை அப்டேட் திடீர்னு மேட்ச்ல கேட்டா எப்படிங்க கனெக்ட் பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது நெக்ஸ்ட் டே மோயின் அலி வராரு. What is வலிமை அப்படின்னாரு. வலிமைனா என்ன? அப்புறம் மோயின் அலியும் அதே இடத்துல நிற்கும் போது அவரையும் கூப்பிட்டு வலிமை அப்டேட் கேட்டிருக்காங்க.
கூப்பிடு ப்ரோ. அலிபாய் அலிபாய் வலிமை அப்டேட்.
அந்த மாதிரி அரசியல்வாதிகள் பேசுகிற கூட்டத்தில் கூட கடவுளே அஜித்தேன்னு கோஷம் போட்டு அங்கே அவங்களும் வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம, எதுக்கு இப்படி சொல்றாங்கன்னு தெரியாம புரியாம முழிச்சிட்டு இருந்த கதையெல்லாம் இருக்கு. ஒரு லெவலுக்கு மேல வந்து பப்ளிக் நியூசன்ஸா பார்க்கப்படுச்சு. ஸோ இது அஜித் சார் வந்து இமீடியட்டா காதுக்கு போனதுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியுது. சில பேருக்கு இது வந்து இமீடியட் ரியாக்ஷனா இருக்கும், சில பேருக்கு வந்து என்ன இவ்வளவு நாளா அதை பண்ணிட்டு இருக்காங்க இப்பதான் வந்து இவர் புரியுதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அட்லீஸ்ட் இப்போது இதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டார் அப்படிங்கறதான் ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன். நிறைய மீம்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு இது ரிலேட்டடா. அதுல வந்து கடவுளேன்னு கூப்பிட வேணாம், அப்ப சுவாமியேன்னு மாத்திருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஃபன்னா சொல்றாங்கன்னு கடந்து போயிடுவோமே. இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டூபிடிட்டி எல்லாம் வந்து ஸ்டாப் ஆகுதா அப்படிங்கறது வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.